பா, என்ன வெயில்! ஏப்பா, கொஞ்சம் ஃபேனை போடுங்கம்மா. ஏம்மா, இந்த ஃபேனை கொஞ்சம் ஃபாஸ்டா வைம்மா பாட்டிமா.
மாமி, ஏற்கனவே ஃபேன் ஸ்பீடா தான் மாமி ஓடிக்கிட்டு இருக்கு.
இதான் உங்க ஊர்ல ஃபாஸ்டா ஓடுதா ஃபேனு? நான் வெயில் என்ன கொளுத்துதம்மா, எப்படி வெளியில போறது யாரெல்லாம்?
ஏன் மாமி, 150 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கிற இந்த வெயிலே நம்மளால தாங்க முடியலன்னு சொல்றோமே, மறுமை நாள்ல சூரியன் நம்ம தலைக்கு மேல கொண்டு வரப்படுமே, அப்ப அந்த நிலைமையை யோசிச்சு பாருங்க மாமி.
யாரெல்லாம் என்னம்மா சொல்ற நீ?
அது மட்டும் இல்ல மாமி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லியிருக்காங்க, சூரியன் நம்ம தலைக்கு பக்கத்துல கொண்டு வரப்படும்னு சொல்லிட்டு. மறுமை நாள்ல அவங்கவங்க பாவத்துக்கு ஏத்த மாதிரி கணுக்கால்ல இருந்து முட்டி அளவுல இருந்து இடுப்பளவு வரைக்கும் வியர்வையில நனைஞ்சு நிப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை நினைச்சாதான் மாமி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
அல்ல, நான் செஞ்ச பாவத்துக்கெல்லாம் வேர்வையில நீச்சல் அடிக்கணும் போல இருக்கே. இதுல இருந்து தப்பிக்க வழியே இல்லையா?
ஏன் மாமி இல்ல, இப்ப நம்ம நினைச்சா கூட இப்ப செய்யற பாவத்துக்கு இருந்து ஒவ்வொரு நிமிஷமும் ஒவ்வொரு நொடியும் நம்ம செய்யற பாவத்துக்கெல்லாம் பாவ மன்னிப்பு அல்லாஹ் கிட்ட கேட்கலாம் மாமி, இன்ஷால்லா.